வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. இன்றைக்கி Rangaraj Pandey அவர்கள் அவங்களோட யூடியூப் சாணக்யா டிவியில் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, யார் மனசில் யார், அதாவது என்னென்னா அவரோட கணிப்புப்படி ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் மனசுலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் சம்மந்தமாக என்ன மனசில் நினச்சிருக்காங்கிறது யோகிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னு போட்டிருந்தாரு. ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான். ஆனால் எனக்கு ஷாக்கிங்காக ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் ரொம்ப பெரிய மாற்று கருத்து இருந்துச்சு, இல்லை கொஞ்சம் ஷாக்கான மாதிரியான ஒரு கருத்துக்கள் அதில் இருந்துச்சு. அது என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணாங்கிறத இந்த வீடியோட நோக்கம். ஸோ முதல்ல நான் அவர் என்ன சொல்கிறாருன்றதை சொல்லிடுறேன், அதில் எது வந்து எனக்கு மாற்று கருத்தாக இருக்குங்கிறத சொல்லிடுறேன். ஸோ என்ன பண்ணிடுறாருன்னா, எல்லாவோட அரசியல் தலைவர்களையும் போட்டு ஒரு ஒருத்தரையாக இவர் என்னென்ன கணிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு இருந்தார். எனக்கு அதை ஃபஸ்ட்டு பார்த்த உடனே என்ன வந்து ஆடாக தெரிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா கட்சியும் அவர் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தார். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், அதுக்கப்புறமா நாம் தமிழர், விஜய், செல்வ பெருந்தகை அவர்கள் அவர் அதில் வந்துட்டார் இல்லையா, ஸோ அவர் வைகோ அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், இப்படி எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிட்டாரு. அஃப்கோர்ஸ் கம்யூனிஸ்ட்டை விட்டுட்டாரு, அப்புறம் இந்த முஸ்லீம் கட்சிகள்லாம் விட்டுட்டாரு. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். ஷாக்கிங்லி பாமக அந்த லிஸ்ட்லேயே இல்லை. எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி பாமகவை வந்து விட்டுருந்தாரு, விடுதலை சிறுத்தைகளும் ஆட் பண்ணியிருந்தார். ஸோ பாமக எப்படி மிஸ் பண்ணாருன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அவர் வந்து நேரடியாக போய் ராமதாஸ் அவர்களையே பேட்டி எடுத்த ஒரு நபர். அப்போது அவர் வந்து பொதுவாகவே பாமகக்கு பெரிய ஒரு வேல்யூ கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ வைகோ அவர்கள் கட்சி மனசில் என்ன நினைக்குன்னு சொல்லும்போது பாமக சொல்லிங்க, அது ஆச்சரியமாக இருந்துச்சு. இது ஃபஸ்ட்டு இது அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தோன்னே. ஸோ ஒரு ஒருத்தர் சொல்லும்போது அவர் முதல்ல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறமா அவங்க எம்எல்ஏ ஜெயிக்கல, இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஏகப்பட்ட எலெக்ஷன் நின்ட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டாச்சும் எடுக்கணும்னு அவங்க நினைப்பாங்க, அதான் அவங்க மனசில் இருக்குன்னு சொன்னார். எனக்கும் கரெக்ட், எனக்கு அப்படி தான் தோணுது. ஆப்வியஸாக அவங்களுக்கு என்ன தான் தோணுன்னா, ஜெயிச்சு ஒரு கொஞ்சமாக உள்ளே என்ட்ரி ஆயிடலான்னு தோணுன்றது ஒன்று. ரெண்டாவது வைகோ அவர்கள், வைகோ அவர்களும் துரை வைகோ அவர்களும் அவங்க கட்சி சிம்பல்லையே நின்று அவங்க வந்து எம்பி எலெக்ஷனில் வந்து துரை வைகோ அவர்கள் ஜெயிச்சார். எம்எல்ஏ எலெக்ஷனும் அவங்க அவங்க சின்னத்திலே நின்று எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தனியாகவே நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆயிடுச்சு. அதே போல் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் ரெண்டு எம்பி வச்சு அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கீகாரம் பெற்றுட்டாங்க. அப்போ நம்மளோட சின்ன கட்சிகள், நம்மளுக்கு பின்னாடி வந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் அங்கீகாரம் பெற்றுட்டாங்க, நம்ம பெர்லேன்ற ஒரு ஆதங்கம் இருக்கும். அதனால் தான் பேரில் தன்னோட சின்னத்திலே வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாருன்னு சொன்னார். அதுவும் எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறேன். ஆமாம், அப்படி தான் தாட் ப்ராசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னா, செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து திமுக கூட கூட்டணியில் கன்டினியூ பண்ணிட்டே போயிடணுன்றாரு. அதுவும் கரெக்டு தான், அதுவும் நான் ஒத்து போகிறது தான். எனக்கு எங்கே மாற்றுக்கிறது வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் வரும்போது விஜய் அவர்கள் வரும்போது என்ன சொன்னார்னா, விஜய் அவர்களுக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் வாங்கின ஓட்டு சதவீதத்தோட அதிகமான ஓட்டு சதவீதம் வாங்கினாலே போதும் அப்படின்னு, போதுங்கிற சென்ஸ் அதான் அவர் மனசில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. எனக்கு அது கேட்கும்போது ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா என்னோட கணிப்புப்படி விஜய் அவர்கள் வந்து இப்போ அவர் சொல்கிறார் இல்லையா, உச்சத்தில் இருக்க நடிகர்னு சொல்கிறார் இல்லையா. ஸோ சினிமாக்காரங்களுக்கே பொதுவாகவே ஒரு கற்பனை உலகத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த கற்பனை உலகத்தை தான் அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றி செல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ப்ராடக்டே வந்து இமேஜினேஷன் தான். அப்படி கற்பனை உலகத்தில் இருக்கவங்களுக்கும் அவருக்கும் சரி அவரோட ரசிகர்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே என்னதான் ஆசை இருக்குன்னா சிஎம் ஆக போகிறாரு விஜய் அவர்கள், என்டிஆர் மாதிரி இந்த நிற்கிறோம் ஜெயிக்கிறோம் அப்படி தான் அவங்க இருப்பாங்க. கடைசி கடைசி அவருக்கு என்ன தாட் இருக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னால், ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட பிரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் ஏடிஎம்கே கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு பாதி டென்யூர் சிஎம் ஆகலாம், இல்லை அட்லீஸ்ட் பவன் கல்யாண் மாதிரி ஒரு டெபுட்டி சிஎம்மாச்சும் ஆகிக்கலாம், அதுவும் இல்லைன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராகவாச்சும் ஆகலாங்கிறதா விஜய் அவர்களுடைய மனசில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து விஜயகாந்த் அவர்களோட கொஞ்சம் ஓட் ஷேர் பெட்டராக இருந்தால் போதும் அவர் மனசில் நினைக்கிறாருன்னு சொன்னால் அவர் லாங் டேர்ம் பொலிட்டிஷனாக ஒரு ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறாருன்னு அர்த்தம். அப்படி விஜய் அவர்கள் ப்ராக்டிக்கலாக யோசிக்கக்கூடிய நபர் இல்லை, அவரால்லாம் வந்து இந்த மாதிரி லாங் கேம் ப்ளே பண்ண முடியும்னு எனக்கு தோணல. அதனால் அவர் மனசில் வந்து விஜயகாந்த் அவர்களோட அதிக ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குது, அவர் மனசில் இருக்காதுங்கிறது என்னோட ஸ்ட்ராங் ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து எனக்கு ரொம்ப மாற்று கருத்தாக இருந்துச்சு, ஒரு ஸ்டான்ச்சான ஒரு மாற்று கருத்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவர் வந்து பிஜேபி பற்றி சொல்கிறாரு. பிஜேபி பற்றி சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு சி எம்எல்ஏச் வேணும்னு நயினார் நாகேந்திரன் நினைப்பார். போன வாட்டி நாலஞ்சு பன்னெண்டு வரும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஓகே, எனக்கு அவங்க மனசுலலாம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய ஆம்பிஷன் இருக்கும்னு எனக்கும் தோணல. டிடிவி தினகரன் அவர்கள் ஓபிஎஸ் அவர் ரெண்டு பேருக்குமே வந்து இபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும், அதுதான் வந்து கருத்தாக இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. அது அவங்களே ஓப்பனாக வெளியே சொல்லிட்டாங்க, என் மனசில் என்ன ஆசைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதில் எனக்கு பெருசாக மாற்று கருத்து இல்லை. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த வாட்டி ஆட்சி தக்க வைக்கணும், ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டிஎம்கே சிஎம் வந்து ரெண்டு தடவை சிஎம்மாக கன்டினியூ பண்ண போகிறதா, அது அவருக்கு பெரிய ஒரு கோலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் வந்து ஆப்வியஸ்லி ஒரு நல்ல ஒரு கோல் தான், அதான் அவங்க மனசில் இருக்கும், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இபிஎஸ் அவர்கள் பற்றி அவர் சொன்னது வந்து எனக்கு ஆக்சுவலாக மாற்று கருத்து இல்லை, இருந்தாலும் பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. எப்படி வந்து பாண்டே அவர்களே ஓப்பனாக இதை சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார்னு எதிர்பார்க்கல. என்ன சொல்லியிருந்தாருன்னா, இபிஎஸ் அவர்களுக்கு வந்து கட்சியை தக்க வைக்கணும், கட்சியோட கண்ட்ரோல் நம்மளை விட்டு போயிடக்கூடாதுங்கிறது தான் அவரோட மனசில் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுவும் நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இபிஎஸ் அவர்களுக்கு வந்து ஜெயிக்கணும், சிஎம் ஆகணுன்ற தாட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. இப்போ இல்லை, முதல்ல இருந்தே அவருக்கு வந்து பிரைமரி கோலே என்னவாக தான் இருக்குன்னா, உச்சபட்ச கோலே நம்ம வந்து கட்சியை தக்க வச்சிடணும், கட்சி நம்ம கைக்குள்ளே இருக்கணும், சிஎம்ஆர்லாம் செகண்டரி சப்ளிமெண்ட்ரி பெனிஃபிட், பிரைமரி தான் அப்படிங்கிறது தான் அவர் தாட் ப்ராசஸ் இருக்குது. அப்படி தான் அவர் மூவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறோம். அது இவரும் ஒத்துக்கிட்டாரு இந்த இந்த வீடியோ மூலமாங்கிறது போது எனக்கு வந்து ஆச்சரியமாச்சு. ஏன்னா இவர் ஒத்துக்க மாட்டார்னு நினச்சிட்டு இருந்தேன். அவர் வந்து பெரிய கட்சி, பெரிய தலைவர், அவர் வந்து பெரிய ராஜ, ஒரு பெரிய ஒரு புத்திசாலி, அவர் வந்து ஜெயிச்சு வரலாம் அவர் நினச்சிட்டு இருப்பாருன்னா வெளியே சொல்லுவார் பொதுவாக. ஸோ இந்த வாட்டி அவர் மனசில் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுவார்னு சொல்லுவார்னு நினச்சேன். பட் மேபி அவர் வந்து குறைஞ்சபட்ச ஆசையை சொல்கிறாரான்னு தெரியல. ஆனால் பெரிய ஆசையாக அவருக்கு அதான் இருக்கிற மாதிரி தான் அவரோட நடவடிக்கைகள்லாம் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதுல அவருக்கு வந்து ஒரு முனைப்பு காட்ட மாட்டாரு. Because of இன்செக்யூரிட்டின்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு இன்செக்யூரிட்டி இருக்குது வெளியே தெரியுது.
ஸோ இதெல்லாம் தான் வந்து அவர் சொன்னதில் எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆனால் இதில் இன்னொரு ஒரு ஆடட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இவர் சொல்கிறபடி பார்த்தா எந்த கட்சிக்குமே திமுக தவிர ஆட்சியை பிடிச்சி ஆகணும், நம்ம சிஎம் ஆகியே ஆகணும், டிஎம்கே வந்து தோக்கடிச்சு ஆகணும்னு சொல்லி யார் மனசுலையுமே உறுதியாக இல்லைங்கிறத அவரே சொல்லிட்டார் இந்த வீடியோவில். அப்போது எல்லாருக்குமே என்னென்னா, என்னோட பொசிஷன் பெட்டர் பண்ணணும், என் ப்ரொஃபைலை பெட்டர் பண்ணணும், என் கட்சி கொஞ்சம் முன்னேறினா போதும், அப்புறம் நம்ம பத்து வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம், பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாங்கிறது எல்லாரோட தாட் ப்ராசஸும் இருக்குன்னு RangarajPandey அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுவும் கரெக்டான கருத்து தான். ஆனால் அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு சேட் ரியாலிட்டி. அண்ணாமலை அண்ணனை தவிர, அண்ணாமலை அண்ணனை ஒருத்தரை தவிர யாருக்குமே கன்ஃபார்மாக நம்ம வந்து ஃபுல் எஃபர்ட்டை போட்டு டிஎம்கே அன்சீட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு ஒரு பெட்டரான ஆட்சி கொடுக்கணுங்கிற தாட் வந்து வெளிப்படையாக இல்லைங்கிறது எல்லாருமே ஒத்துக்கிறாங்கிறது தான் வந்து இந்த வீடியோ மூலமாக நம்மளால் புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ வந்தால் லாபம், எல்லாம் அலையன்ஸ்லாம் அமையட்டும், ஏதாவது குத்து மதிப்பாக ஏதாச்சும் நடந்து டிஎம்கே அலையன்ஸ் உடஞ்சி ஏதோ நடந்து நம்ம ஜெயிச்சிட்டோன்னா சூப்பர் போனஸ், இல்லைன்னா தப்பு கிடையாது, நம்மளோட பொசிஷனை மட்டும் சேஃப்கார்ட் பண்ணிக்கோ, நம்ம ஒரு எம்எல்ஏ ஆகிடலாம், நம்ம ஒரு அஞ்சு எம்எல்ஏ வாங்கிக்கலாம், நம்ம ஒரு பேர் வாங்கிக்கலாம், இது மூலமாக நம்ம வந்து நாளைக்கு ஒரு மந்திரி ஆகிடலாம், ஒரு கவர்னர் ஆகிடலாம், இதுதான் கோலாகவே இருக்கே ஒழிய ஃபுல் ஃபோர்ஸோட டிஎம்கே கவுத்தணுங்கிற ஒரு முனைப்பு யாருக்கிட்டையுமே இல்லைங்கிறது இன்னும் ஒரு டைம் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் RangarajPandey அவர்கள் மூலமாக வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அவர் இந்த மாதிரி வெளிப்படையாக சொல்லியிருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. அது ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் இந்த வீடியோ பார்க்கும்போது. ஸோ இது எல்லாத்தையும் என்னோட மனசில் என்னெல்லாம் ஓடிச்சு, நான் இதெல்லாம் வந்து மாற்றுக்கிறதா பார்த்தேன், அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கிறது இந்த வீடியோட நோக்கம். அதை பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருந்துச்சு இந்த வீடியோவில், இல்லை நான் பேசுனது உங்களுக்கு ஏதாவது இல்லை இது இப்படி இல்லையேப்பா அப்படி இருக்கேன்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ that எனக்கு தெரியும் நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி. மேலும் ஒரு பாசிட்டிவ் பார்ட்டி வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.